பச்சா மந்திரிக்கும் அண்ணஞ்சை குசக்குடியில் அக்கினி சூளையிலே வதரித்த முயவளே ஜக்கம்மா தொட்டிச்சி முத்தாளம்மா பச்சைம்மா வளக்காரி படக்காரியம் சுடுகாட்டுக்கால் சாம கோடாய் எடுகுட்டழைப்புக்கு ஓடி வந்து கணி கணுந்தாயே. வணக்கமுங்கோ. இன்றைய இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் நம்ம என்ன தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம மோகினியுடைய கட்டுமந்திரம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய தகவல் அனைவருக்கும் பயனுள்ள தகவலாகத்தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமக்கு தாருங்கள். வாருங்கள், இன்றைய தகவலை காண்போம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மோகினிகள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 64 வகையான மோகினிகளை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 64 வகையான மோகினிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆபத்தான மோகினி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம மோகினி. இந்த காம மோகினியை பொறுத்தவரை ஆபத்து அப்படின்னு வந்து முழுவதுமாக சொல்லிட முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம மோகினியை பொறுத்தவரை திருமணம் ஆனவர்கள், குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காம மோகினியுடைய வசியம் உண்டாச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து கணவனுக்கோ மனைவிக்கோ அந்த காம மோகினியுடைய வசீகரம் உண்டாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா தாம்பத்திய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் எப்போதும் சந்தோஷம் இருக்கும். இந்த தாம்பத்திய விஷயத்தில் காமமோகினி இருக்கக்கூடிய பட்சத்தில் ரெண்டு பேருக்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. எப்போதும் வந்து ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியாத அளவுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க. அதே அந்த காமமோகினியானது இளம் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு, அல்லது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன பசங்க, படிக்கிற பசங்க, அதை மட்டும் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த காம மோகினியானது அது பெண்களுக்காக இருந்தாலும் சரி ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, இது வந்து நம்ம வந்து விருப்பப்பட்டு வந்தபோது அவங்க வந்து நமக்குள்ளே இறங்க மாட்டாங்க. அவங்க விருப்பப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா சிலர் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்குள்ளே வந்து இறங்கிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகள், இந்த காமமோகினியுடைய இச்சாதி வந்துடும். இப்போ காமமோகினியுடைய இச்சாதி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இரவு நேரங்களில் வரக்கூடிய பட்சத்தில், ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திரியம் கழியும். அவர்களை பொறுத்தளவு நிரந்தரமாக சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காமமோகினியானது அவர்களுடைய உடம்புலேயே அண்டிக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதன் மீதுமே நாட்டம் இருக்காது. முழுக்க முழுக்க காம சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட புத்திகளோடு வேலை வெட்டிக்கு எதுக்கும் போக மாட்டாங்க, ஒழுங்காக படிக்க மாட்டாங்க. தவறான பழக்கங்கள், தவறான தாம்பத்தியம் சம்மந்தப்பட்ட வகையில் தவறான புரிதல்கள் தான் அவங்களுக்கு நிறைய இருக்கும். ஆண் ஆணோடு சேரக்கூடிய, அதே போல் பெண்களை பொறுத்தளவும் அவர்களுக்கும் அது இளம் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு காம மோகினியானது அவர்கள் உடம்புல அண்டி இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கும் அதாவது பாலினம் சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா தவறான பழக்க வழக்கத்தை உண்டாகும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த காம மோகினியானது யாரேனும் ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி அவங்க உடம்புல இருக்குது, இதையிட்டு எனக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டாகுது அப்படின்னு உணரக்கூடியவர்கள் அதை எப்படி கட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிய முறையில் வந்து கட்டலாம். இனிமேல் வந்து அந்த மோகினியை நம்ம உடம்புல வந்து ஏற முடியாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எந்திரங்களையோ மற்ற கெட்ட விஷயங்களை நம்மளை கொண்டு அதை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நம்ம கட்டக்கூடிய முறையை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த முறையை வந்து நான் சொல்ல போகிறேன். இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சங்கனி மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை போட்டு எலுமிச்சங்கனியில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல் உப்பை கொஞ்சம் போல் எடுத்து அந்த எலுமிச்சங்கனிக்கு உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இதற்கான கட்டு மந்திரம், காமமோகினியுடைய கட்டு மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு அந்த கட்டு மந்திரத்தை சொல்லணும். கட்டு மந்திரத்தை பொறுத்தவரை இது செய்யக்கூடிய முறையை முதல்ல நான் சொல்லி, இது செய்யக்கூடிய முறை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இறங்கு பொழுது ஒரு 6 மணிக்கு மேலே இறங்கு பொழுதுல தான் இந்த முறையை செய்யணும். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சங்கனியில் கல் உப்பு வச்சு உள்ளங்கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ கட்டு மந்திரத்தை வந்து சொல்லணும். ஓம் கம் கம் காமகத்தி அரிதார அங்கழகி அர்த்தசாம உச்சாடி காமமோகி துட்டமேனி கட்ட கட்ட காளி காப்பு. இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா 108 முறை சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் சொல்கிற பாருங்க. ஓம் கம் கம் காமகத்தி அரிதார அங்கழகி அர்த்தசாம உச்சாடி காமமோகி தொட்ட மேனி கட்ட கட்ட காளி காப்பு. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு உரியத்தனை. இப்போ உரியத்தின பிறகு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க அந்த கல்லுப்பு வச்சுருக்கோம்ல, அந்த கல்லுப்பானது அந்த எலுமிச்சை சாறில் வந்து பார்த்தீங்கன்னா கரைஞ்சிரும். அப்போ என்ன பண்ணோம்னா 108 முறை சொன்ன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இறங்கு பொழுதுல அதை வந்து அந்த எலுமிச்சம் பழத்தை ரெண்டாக நறுக்கி தலையிலையும் சரி உச்சந்தலை, மெயினாக உச்சந்தலையை தேய்க்கணும். உச்சந்தலையிலையும் நம்மளுடைய அடிப்பாதம் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டுலையும் தேய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சிடணும். குளித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் உடம்புல சாரை விட்டு குளிச்சிடணும். அப்படி குளிச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தூக்கம், அதாவது பார்த்திங்கன்னா நல்லா தூங்கலாம். எந்த ஒரு கெட்ட வைப்ரேஷனும் இந்த காம மோகினி போல் துர்தாத்மாக்களோ துர்தேவதைகளோ நம்மளுடைய உடம்புல ஏறாது. ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திர முறை, ஒரு கட்டு மந்திரம், காமமோகினியுடைய கட்டு மந்திரம். நம்மளுடைய அன்பர்கள் யாரேனும் இது போல் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா இதை செய்யுங்க. அதே போல் யாரும் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா இந்த முறையை சொல்லிக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.